போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் யதார்த்தமா ஜாஸ் அண்ட் டாஸோட கையில போட்டிருந்த கிளவுஸை கவனிக்கிறாங்க. அந்த கிளவுஸ் அவங்களோட ஆர்ம்ஸ் வரைக்கும் கவர் ஆகி இருந்திருக்கு. அதை பார்த்து சந்தேகப்பட்டவங்க அவங்க கிட்ட அந்த கிளவுஸை ரிமூவ் பண்ண சொல்றாங்க. அதை கேட்டு அது வரைக்கும் அழுதுட்டே இருந்த அந்த ரெண்டு பேரும் இப்ப பதட்டம் அடையறாங்க. சில நொடிகள் கொஞ்சம் யோசிச்ச ஜாஸும் டாஸும் தயக்கத்தோட அவங்க கையில இருந்த அந்த கிளவுஸை ரிமூவ் பண்றாங்க. அப்படி அவங்க கிளவுஸை ரிமூவ் பண்ணதும் அவங்களோட கைகளை பார்த்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அந்த ரெண்டு பொண்ணுங்களோட கை முழுக்க நகைக்கீரல்களும் பைட் பண்ண மாதிரியான மார்க்ஸும் இருக்கிறத கவனிச்சிருக்காங்க. உடனே அவங்கள இந்த மார்க்ஸ் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்க அதுக்கு டாஸ் பதட்டத்தோட நாங்க ரெண்டு பேரும் நேத்து சண்டை போட்டுக்கிட்டப்ப இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அவங்க வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாங்க. அதாவது போலீஸ் அவங்க ரெண்டு பேரையும் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல தனித்தனியா உட்கார வச்சுட்டு அவங்க மட்டும் வெளியே போறாங்க. நம்மள யாரும் கவனிக்கல அப்படிங்கிற எண்ணத்துல இருந்த ஜாஸும் டாஸும் இப்ப மெதுவா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது மூணாவதா அங்க ஒரு கண்ணு அவங்கள கண்காணிக்குதுன்னு. சோ இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா அங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டு சர்வேலன்ஸ் கேமரா வழியா அவங்களோட ஆக்டிவிட்டிஸை நோட் பண்ணலாம்னு டிசைட் பண்றாங்க. அண்ட் அவங்க நினைச்ச மாதிரியே ஜாஸ் அண்ட் டாஸும் ஆபீசர்ஸ் வெளியே போன கொஞ்ச நேரத்திலேயே அழுகையை நிறுத்திட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் காதுல ஏதோ முணுமுணுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜாஸ் அந்த ரூமோட கதவு பக்கத்துல நின்னுட்டு போலீஸ் வராங்களான்னு அடிக்கடி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதோட அவங்க கைகள்ல இருக்கிற காயங்களை பத்தியும் ஏதேதோ பேசிக்கிறாங்க. அதை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்ட ஆபீசர்ஸ் இப்ப அந்த ட்வின் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரையும் தனித்தனியா வேற வேற ரூம்ல உட்கார வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் ஒரே மாதிரி பேசிட்டு இருந்தவங்க இந்த தடவை வேற வேற கதைகளை சொல்றாங்க. இதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜஸை அவங்களுக்கு போட்டு காட்டி டாஸ் உண்மையை சொல்லிட்டாங்கன்னு ஜாஸ் கிட்டையும், ஜாஸ் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாங்கன்னு டாஸ் கிட்டையும் சொல்லி நீங்க உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு போலீஸ் ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கறாங்க. அவ்வளவுதான், நமக்கு வேற வழி இல்லைன்னு நடந்த உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அட்வொகேட்ஸ் சம்பவம் பண்ணது இவங்களா இருந்தாலும் அதோட காரணம் அண்ட் அவங்க பண்ண விதம் நமக்கு ஒரு நிமிஷம் சித்து போக வச்சிடும். அப்படி டாஸ்மியாவும் ஜாஸ்மியாவும் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் கிட்ட சொன்ன வாக்குமூலம் அன்னைக்கு காலையில டாஸும் ஜாஸும் லேட்டா எந்திரிச்சதுனால அவங்களோட அம்மா நிக்கி அவங்க ரெண்டு பேரையும் ரொம்பவே மோசமா திட்டிருக்காங்க. அதாவது இவ்வளவு லேட்டா எந்திரிச்சா லைஃப்ல எப்படி நல்லா இருப்பீங்க அப்படின்னும், இவ்வளவு லேட்டா படிக்க போய் என்னத்தை படிச்சு கிழிக்க போறீங்க அப்படின்னும் திட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில கடுமையான வார்த்தைகளால ரொம்பவே மோசமா பேசியிருக்காங்க. நிக்கியோட வார்த்தைகள் டாஸையும் ஜாஸையும் ரொம்பவே கோவப்படுத்தியிருக்கு. சோ அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேச வாக்குவாதம் ஏற்பட்டு கிச்சன்ல இருந்தபடி பொண்ணுங்களை திட்டியிருந்த நிக்கி அங்க இருந்த பாத்திரத்தை எடுத்து அவங்கள அடிக்க ட்ரை பண்ண இவங்க ரெண்டு பேரும் நிக்கி கிட்ட இருந்து அந்த பாத்திரத்தை பிடுங்கி அவங்கள கடுமையா தாக்கியிருக்காங்க.